காதலன் காதலி குறித்து பாடும் பெர்த்டே பாடல். ஹேப்பி பெர்த்டே டு யு என் காதலியே. வாழ்நாள் முழுதும் ஹேப்பி ஹேப்பியே. சீரும் சிறப்பும் வான்போல் நீண்டு பெருகட்டுமே. என்றும் உண்டு உண்டு எனவே. அமைதி ஆனந்தம் கடலலையாக உன் வாழ்வில் தவழட்டுமே. ஹேப்பி பெர்த்டே என்னுயிர் காதலியே. கேக்கை உனக்கு ஊட்டிடுவேன் காதலியே. உன் நாக்கை சொல்வாக்கின் செல்வாக்கு தோரணம் என வாழ்த்திடுவேன். வருடா வருடம் உன் வாழ்வின் புகழ் மகுடம் ஆகட்டுமே. பொன்னும் பொருளும் வாழ்வல்ல. கண்ணும் கருத்தும் அதுவல்ல. தன்னலம் என்னும் கிரீடம் சூட்டாது பிறர் நலம் என்னும் பாரிஜாதத்தை அணிந்திடு. அதனால் அனைத்து நலமும் வளமும் அருவியாய் கொட்டிடும் பாரு. ஹேப்பி பெர்த்டே டு you என் காதலியே. 20 மலர்கள் பூத்த முகம் கொண்ட பொன்மகளே. 6இலிருந்து 60 வரை வாழ்வில் 1000 பாடங்கள். அந்த பாடங்களிலே நீ முதல் மாணவியாகிட வாழ்த்துகிறேன். நலம் வளம் பெற்று நாளெல்லாம் வாழிய காதல் நாயகியே. நாயகன் நான் காலமெல்லாம் கண்மணியாய் இந்த பெண்மணி விழிவாசல் காவல் நின்றிடுவேன். வாழிய வாழியவே பெண்ணரசி நீயே. தமிழ் மண் வாசனை பூசிய மங்கையர்க்கரசியே. நீ நீடு வாழியவே வாழியவே.